குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி தனியார் பள்ளி விஷயத்தை நம்ம பார்க்கிற பொழுது, தனியார் பள்ளிகளில் வந்துட்டு இந்த என்சிசி கேம்ப் நடப்புறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. இது அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகளில் தான் என்சிசின்றது வந்து கேம்பெல்லாம் நடக்கும். அது ஒருத்தரா ரெண்டு பேரான் போது கேங்காகவே ஒரு டீமாகவே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பொண்ணை அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதை வந்து என்ன பண்ணால், இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறான், ஒரு லெட்டர் கொடுத்து நான் வந்து என்சிசி கேம்ப் நடத்த போகிறேங்க அப்படின்னும் பொழுது, இருங்க நான் அதை கிராஸ் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணணும், கேம்ப் நடக்கும்போது தனிமையில் இப்போ வந்து குழந்தைகள் வந்து சிக்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதில். ஏன்னா அங்கே பேரண்ட்டும் இருக்க போகிறதில்ல. பிரின்சிபல் கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரின்சிபல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இது வீட்டிலலாம் எதுவும் சொல்ல வேணாமா. இப்போ இந்த பள்ளியில் இந்த மாணவி பாதிக்கப்பட்ட உடனே ஒரு ஆசிரியர்கிட்ட சொன்னோன்னா, ஆசிரியர் என்ன பண்ணிருக்கணும், இது பூதகரமாக வெளியில் கொண்டு போய் சொல்லியிருக்கணும். அப்போ இந்த சிறுமிகள் மீது இப்போ நம்ம ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாருன்னு சொல்கிறோம், ஆனால் தொடர்ச்சியாக பதிமூணு பேர் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் சொல்கிறாங்க, பல்வேறு விஷயங்கள் இது மாதிரிலாம் நடந்துச்சு, நாங்கள் சொல்லலை, ஜஸ்ட் லைக் that நம்ம விட்டுட்டோம் அப்படின்போது. அப்போ
Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Adv Charles Vetriventhan தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த kolkata doctor case பத்தி பலரும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு ஸ்கூல் படிக்கக்கூடிய பொண்ணை என்சிசி மாஸ்டரே வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வந்து அந்த பொண்ணு அந்த ஸ்கூலில் இருக்க டீச்சர் கிட்ட சொல்லுது, டீச்சர் பிரின்சிபல் கிட்ட சொல்கிறாங்க. அவங்களாம் இதுக்கு ஆக்ஷன் எதுவுமே எடுக்காம அந்த பொண்ணுக்கு பப்பாளி சாப்பிடுங்க, அன்னாசி பழம் சாப்பிடுங்க, நான் கொடுக்குற டேப்லெட்டை போடுங்க, சரியாயிடும், இதை வீட்டிலலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த இஷ்யூவை ஆஸ் அட்வொகேட்டாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து கடந்த எட்டாம் தேதின்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் எட்டாம் தேதி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பொதுவாகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பள்ளிகள் பல்வேறு நிறைய, அதாவது சிட்டிபாபு கமிட்டின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃப்ரேம் பண்ணாங்க. இந்த ப்ரைவேட் ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எவ்ரி ஒன் கிலோமீட்டர் வந்துட்டு டிஸ்டன்ஸ் இருக்கணும் ஸ்கூல்ஸ்க்குன்ட்டு. நிறைய இடங்களில் நம்ம பார்க்குறோம், ஒரு காம்பவுண்ட் தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இங்கே ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அங்கே ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், மளிகை கடை மாதிரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் எல்லாம் என்ன கேட்டால் வியாபாரத்திற்காக நிறைய பள்ளிகள் உருவாக்கப்பட்டுருச்சு. குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி தனியார் பள்ளி விஷயத்தை நம்ம பார்க்கிற பொழுது, தனியார் பள்ளிகளில் வந்துட்டு இந்த என்சிசி கேம்ப் நடப்புறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. இது அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகளில் தான் என்சிசின்றது வந்து கேம்பெல்லாம் நடக்கும். முறைப்படி அந்த அலுவலகத்தில் போய் என்சிசிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போயிட்டு லெட்டர் கொடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோச் பண்ணுறதுக்கு ஆளுங்களை அனுப்பிவிடுவாங்க. இப்படி இது ஒரு பெரிய ஒரு செட்டப்பு. ஆனால் இந்த விஷயத்தை கேட்கும்போது ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னு கேட்டால் தனியார் பள்ளியில் நடந்த சம்பவம் அப்படின்னும் போது தனியார் பள்ளியில் என்சிசி கேம்ப் நடப்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால் இந்த டீம் இப்போ வந்து ஆஸ் பர் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வந்து பேட்டிப்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன்பது பேரும் அதுக்கப்புறம் ஒரு மூணு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒன்பது பேர் அப்படின்றது யாருன்னு கேட்டால், இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ண ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி இந்த என்சிசி கேம்ப்லாம் நாங்கள் பண்ணுறோன்ட்டு அந்த மாவட்டத்தில் கூட பல்வேறு தனியார் பள்ளிகளை போய் இவங்க சந்தித்து ஒரு கொஞ்சம் ஃபீஸ் வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, வெயிலில் நிற்க வச்சு இவங்க என்ன பண்ணுறது, பாடாப்படுத்துறது மாணவர்களை. அப்படி வந்து இந்த டீம் வராங்க அப்படின்னும் பொழுது இவங்க யார், இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் வெரிஃபை பண்ணணும். ஒரு பள்ளிக்குள்ளே வராங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து குறை சுற்று நம்ம சென்னை சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிகளில் வந்து மூணாயிரம் நாலாயிரம் ஐந்தாயிரம் இப்படி மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய இருக்குது, மாணவிகள் மட்டுமே படிக்கக்கூடிய பள்ளிகளும் இருக்குது. அப்போ ஒரு தனியார் பள்ளிக்குள்ளே வரும் பொழுது எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். மாணவிகளுக்கு பிரச்சனை இருக்கிறது, மாணவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு பிரச்சனை இருக்குது. தேர்ட் பார்ட்டி உள்ளே வரும்பொழுது அப்போ இவங்க தேர்ட் பார்ட்டிஸ் வரும்பொழுது அவன் என்ன லெட்டர் கொடுக்குறான், என்சிசி ஹெட் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் வந்திருக்கா, அந்த லெட்டர் அப்ரூவல் ஆகி அந்த லெட்டர் வந்து நாங்கள் வந்து இது மாதிரி ஆட்களை நியமிக்கிறோம், ஒரு ஏழு ஏழு எட்டு பேர் எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க வந்துட்டு அங்கே வந்து ஒரு கோச்சிங் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான எந்த விதமான ஒரு லெட்டருமே வாங்காமல் இவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் பண்ணியிருக்காங்க. இந்த கோச்சிங் கேம்ப் நிறைய பள்ளிகளில் நடந்திருக்கு. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட தனியார் பள்ளியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி கோச்சிங் கேம்ப் நடக்கும் பொழுது ஒரு மாணவியிடம் அத்துமீறி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படின்போது, அது ஒருத்தராக ரெண்டு பேரான்போது கேங்காகவே ஒரு டீமாகவே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பொண்ணை அப்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்போது அப்யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த பெண் போயிட்டு அதை ஆசிரியர்கள்கிட்ட முறையிடும் பொழுது, எப்பயுமே ஆசிரியர்கள் இந்த தனியார் பள்ளியில் ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு கேட்டால், அதுக்குன்னு இப்போ அரசு பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா பிஎட்லாம் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஆனால் தனியார் பள்ளிகளுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. சும்மா ஏதோ ஒரு டிகிரி டுவெல்த்து பாஸ் ஆனவங்கெல்லாம் வச்சுருப்பான் டீச்சராக. தனியார் பள்ளியில ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா ஷாக் ஆகிடுவோம் நம்ம. டுவெல்த்து படித்தவன், அதுவும் இல்லாமல் கேட்டால் இந்த டிகிரியில் டிஸ்கண்டினியூ பண்ண டீமு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கரஸ்பாண்டன்ட்டுக்கு தெரிஞ்சவர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன்லாம் ஒரு ஸ்டாஃபாக இருப்பான். நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு போட்டு வச்சுருவாங்க. அப்போ அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப் என்ன கேட்டிங்கன்னா அவன் ஸ்கூலுக்குள்ளே ஒரு பெரிய பந்தா பண்ணிட்டு சுற்றுவான். இப்போ இந்த தனியார் பள்ளி நிர்வாகம் அந்த பிரின்சிபல்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க. அந்த பிரின்சிபலுடைய வேலை என்ன, எல்லாத்தையும் இன்விஜிலேட் பண்ணும். ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க, மாணவர்கள் எப்படி இருக்காங்க, இந்த ஸ்கூலில் வந்து என்னென்ன நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், அப்போ அந்த விஷயங்களை கரஸ்பாண்டன்ட் கொண்டு போகணும். இதை வந்து என்ன பண்ணால், இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறான், ஒரு லெட்டர் கொடுத்து நான் வந்து என்சிசி கேம்ப் நடத்த போகிறேங்க அப்படின்னும் பொழுது, இருங்க நான் அதை கிராஸ் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணணும், ஒரு காவல்துறை பக்கத்துலேயே, ஏன்னா எல்லா ஸ்கூலும் வந்து காவல்துறைகளை கான்டாக்டில் இருப்பாங்க. ஏதோ ஆனுவல் டே அதுக்கு ஸ்போர்ட்ஸ் டேக்கெல்லாம் வந்து இன்ஸ்பெக்டரு போலீஸ் ஆஃபீஸர்லாம் கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு கிராஸ் செக் பண்ணியிருக்கணும். அதையும் இவங்க பண்ணல. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி வந்தவர்களை வந்து அவங்க அரவணைச்சு என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் நீங்கள் நடத்துங்க கிளாஸ் அப்படின்னும் பொழுது தொடர்ச்சியாக இந்த கேம்ப் நடக்குது. கேம்ப் நடக்கும்போது தனிமையில் இப்போ வந்து குழந்தைகள் வந்து சிக்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதில். ஏன்னா அங்கே பேரண்ட்டும் இருக்க போகிறதில்ல, ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே நடக்கும் போது டீச்சர் ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, பசங்க ஐம்பது பேர் அறுபது பேர் இருப்பாங்க. இந்த ஐம்பது பேர் அறுபது பேரையும் பார்க்க முடியாது. இவங்க நான் கிளாஸ் எடுக்கிறேன், கோச்சிங் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சி சிறுமியிடம் வந்து தவறாக நடந்துட்டாங்க அப்படின்றத இப்போ குற்றச்சாட்டு. நடந்த பிறகும் அந்த சிறுமி போயிட்டு ஆசிரியர்கள் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த டீச்சர்ஸ் கிட்ட இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரின்சிபல் கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரின்சிபல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இது வீட்டிலலாம் எதுவும் சொல்ல வேணாமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் இந்த ஃப்ரூட் சாப்பிடுங்க அந்த ஃப்ரூட் சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களே கைது செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அந்த ரெண்டு டீச்சரும் கைது, பிரின்சிபலையும் கைது செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது வந்து என்னென்னா, தொடர்ச்சியாக அவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியல. அதாவது ஒரு என்சிசி கேம்ப் நடந்தால் அது எங்கே நடக்கும், என்சிசி கேம்ப் ஒரு தனியார் பள்ளியில் நடத்த வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதுக்கான நாம்ஸ்லாம் கிடையாது. அரசு பள்ளிகள் நடத்துவாங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகள் நிறைய பள்ளிகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே ஸ்போர்ட்ஸ் டே நடக்கும், அதுக்குன்னு ஒரு பிடி மாஸ்டர் இருப்பார். அவர் வாரத்தில் ஒரு நாலு பீரியட் வந்து பிடி பீரியட் போடுவாங்க, கொண்டு போய் வெயிலில் நிற்பாங்க, மார்ச் வாஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் டேன்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். அது மட்டும்தான் தனியார் பள்ளிகளில் ஸ்போர்ட்ஸ் டே நடக்கும். ஒரு சில பள்ளிகளில் தான் ஷட்டில் கார்க்கு, இப்போ வாலிபாலு, ஃபுட்பாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி குட்டி டீம் இருக்கும். அதே போல் இந்த தனியார் பள்ளிகளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப குறைவு. நிறைய பள்ளிகளில் அதிகாரிகளை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அவன் ஸ்கூல் நடத்திட்டு இருப்பான். நாலு கிரவுண்ட் இடம் தான் இருக்கும். அவன் டென்த் வரையும் வச்சிருக்கான், டுவெல்த் வரையும் வச்சிருக்கான். அதுக்குள்ளே ஒரு ஆய்வே யாரும் பண்ணுறது கிடையாது. இப்போ இந்த பள்ளியில் இந்த மா மாணவி பாதிக்கப்பட்ட உடனே ஒரு ஆசிரியர்கிட்ட சொன்னோன்னா ஆசிரியர் என்ன பண்ணிருக்கணும், இது பூதகரமாக வெளியில் கொண்டு போய் சொல்லியிருக்கணும். இதை உடனே பேரண்ட் எப்பயுமே வந்து பேரண்ட் கூட டிஸ்கஸ் பண்ணணும். டீச்சர்ஸுக்கும் பேரண்ட்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் தான் அந்த குழந்தை வளர்ந்து அது பெரிய ஆளாகி அது அடுத்த கட்டம் கல்லூரி முடித்து கல்யாணம் ஆகிறது வரையும் அந்த பெண்ணுக்கு அந்த மண்டைக்குள்ளேயே இருக்கும். அப்படின்னும் போது இந்த பெண் பதிவு ஒரு ஒரு சிறுமி வந்து பாதிக்கப்பட்டு அது வந்து முறையாக ஆசிரியர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு அது ஒன்றும் இல்லை, நீ வீட்டில எல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ என்ன பண்ணுவாங்க, டெய்லியும் ஸ்கூலுக்கு போய் தானே ஆகணும், சரி டீச்சர் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இருந்திருக்கு. இருந்து இந்த சம்பவங்களை சொன்ன பிறகு கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா இது தொடர்ச்சியாக நடந்திருக்கும், பல பள்ளிகளில் நடந்திருக்கும். பல பள்ளிகளில் ஆசிரியர்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சப்ஜெக்டுக்குள்ளே போய் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இது அங்கே தொடர்பு இல்லாமல், ஆசிரியர்களோட தொடர்பு இல்லாமல் இப்படி தனிமையில் வந்து மாணவிகளையோ கொண்டு போய் இவங்க வந்து அப்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ அவங்க ஒரு சிலருடைய கனெக்டிவிட்டி இந்த வழக்கில் இருக்கும். அப்போ இந்த ப குழந்தை பாதிக்கப்பட்ட உடனே இவங்க இப்போ டீச்சர்ஸு நடவடிக்கை எடுக்கலை. ஒரு ஒரு வாரம் ஆன பிறகு உடம்பு சரியில்லாமல் போகும்பொழுது அவங்க பேரண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது தான் இந்த விஷயம் தெரியுது. ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கணும் போது அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்பொழுது அவங்க இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இதில் ஒரு சில கட்சி, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூட கைது செய்யப்பட்டிருக்காங்க, நிர்வாகி ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காருன்றாங்க. இந்த மாதிரியான ஃபேக்கு போலி என்சிசி கேம்ப்பு, போலி ஸ்போர்ட்ஸ் கேம்ப்பு, இதை நடத்துகிறோம் அதை நடத்துகிறோன்னு வரும்பொழுது அந்த பள்ளி நிர்வாகி நிர்வாகிக்கிறவங்க என்ன பண்ணு கேட்டால் இதை ஆராய்ச்சி பண்ணணும். பெரிய பள்ளிகள்லாம் அதை பண்ண முடியாது, ஏன்னா அவங்களே அந்த செட்டப் வச்சுருப்பாங்க. குட்டி குட்டி பள்ளியாக டார்கெட் பண்ணி அதை வந்து அந்த ஆசிரியர்களை போயிட்டு என்ன பண்ணுறது கேட்டால், இது எல்லாருக்கிட்டையும் வந்து நூறுரூவா இரநூறுவா கலெக்ட் பண்ணுவாங்க. தெரியல உங்களுக்கு, எல்லாருக்கிட்டையும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நூறுரூவா இரநூறுவா கரெக்ட் பண்ணி க கலெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அதில் ஒரு ஃபண்டு கிடைக்கும். அந்த ஃபண்டில் வந்துட்டு இதில் ஏதாவது முறைகேடு பண்ணலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தானே, சின்ன ஒரு ஆசைப்பட்டு போகிற சப்ஜெக்ட் தான் பெரிய பிரச்சனை போய் முடியும். அது மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலியான ஒரு என்சிசி கேம்ப் நடைபெற்று பல்வேறு பள்ளிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சிஇஓ கிட்ட நாங்கள் வந்து இப்போ வந்து ரிப்போர்ட் கேட்டிருக்கோம். எந்தெந்த ப சிஇஓனா சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அவங்க ஒரு மாவட்டத்தில் இருப்பாங்க.
டிஇஓன்னு ஒருத்தர் இருப்பார், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர்னு இருப்பார். ஐஎம்எஸ்னு ஒன்று ஒருத்தர் இருப்பார், இன்ஸ்பெக்டர் ஆஃப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருப்பாங்க. பல்வேறு பிரிவுகளான இந்த கல்வித்துறையை சார்ந்த அதிகாரிகள்னு ஒரு டீம் இருக்கும். இந்த டீம் கிட்டலாம் நான் கேட்டிருக்கேன், இந்த மாவட்டத்தில் இது மாதிரி நடந்திருக்கா அப்படின்றப்ப அந்த ஒரு மாவட்டத்தை மட்டும் நம்ம பார்க்குறோம். ஆனால் இது பல்வேறு மாவட்டங்களில் பரவி இருக்கா அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே போனோம். அப்போ இந்த சிறுமிகள் மீது இப்போ நம்ம ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாருன்னு சொல்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக பதிமூணு பேர் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் சொல்கிறாங்க, பல்வேறு விஷயங்கள் இது மாதிரிலாம் நடந்துச்சு, நாங்கள் சொல்லலை, ஜஸ்ட் லைக் that நம்ம விட்டுட்டோம் அப்படின்போது. அப்போ அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் ஒரு வஞ்சம் தீர்ப்பதற்காக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. சட்ட ரீதியாக இவங்க வந்து தண்டிக்கப்படக்கூடியவர்கள். ஏன்னா தொடர்ச்சியாக இப்போ கல்கட்டா சம்பவம் பார்த்தோம், மும்பையில் ஒரு சம்பவம் பார்த்தோம். தொடர்ச்சியாக கல்கட்டா சம்பவத்திற்கு பிறகு இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நம்ம கேள்விப்படக்கூடிய ஒரு சூழல். தனியார் பள்ளிகளுக்கென்று சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. தனியார் பள்ளிகள் வந்து யார் யாரை என்டர்டெயின் பண்ணணும், யார் யாரை என்டர்டெயின் பண்ணக்கூடாது, என்ன நிகழ்ச்சிகள் பண்ணணும், என்ன நிகழ்ச்சிகள் பண்ணக்கூடாது. அது கூட ஒரு மனு நம்ம போட்டிருந்தோம். என்ன கேட்டால் இந்த பள்ளிகளில் வந்து மதம் சார்ந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. அது கிறிஸ்டியன் ஸ்கூலாக இருக்கட்டும், எந்த ஸ்கூலாக வேணா இருக்கட்டும். ஏன்னா கல்வின்றது ஒரு பொதுவான விஷயம். மதம் சாதி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொண்டு போகக்கூடாது. நீங்கள் தென் மாவட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா இந்த அடையாள கயிறெல்லாம் கட்டிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க பசங்க. இந்த கயிறு கட்டியிருந்தா இவங்க இந்த கம்யூனிட்டி, இன்னொரு கலர் கயிறு கட்டியிருந்தா அவங்க அந்த கம்யூனிட்டி அப்படின்னு அந்த கம்யூனிட்டி சண்டைலாம் கீழே நடந்துச்சு. நிறைய சண்டைகளும் நம்ம தென் மாவட்டத்தில் பார்த்துருக்கோம். அது ஒரு சைடில் ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கும் பொழுது இப்படி இந்த தனியார் பள்ளிகளை பொறுத்தவரையில் இவங்க என்ன கேட்டால் இவங்களை யாருமே கேட்கறதுக்கு இல்லைன்ற மாதிரி யாரை வேணால் வந்து உள்ளே அனுமதிக்க முடியாது இல்லையா? அப்போ பாதிக்கப்படுறது குழந்தைங்க, அங்கே படிக்கிற குழந்தைங்க தான். ஏன்னா தனியார் பள்ளியில் ஃபீஸ் அதிகம், அரசு பள்ளியில் ஃபீஸ் கம்மி. ஆனால் அரசு அதிகாரிகளோட பள்ளிகள் பிள்ளைகள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அந்த ஒரு சட்டத்தையே கொண்டு வரணும். அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு சம்பளம் வாங்குறவங்களுடைய பசங்கள்லாம் அரசு பள்ளியில் தான்ப்பா படிக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் மரத்தடியில் உட்காந்து படிங்கப்பா அப்படின்னு வந்தால் படிப்பாங்களா? படிக்க மாட்டாங்க. அப்போ தனியார் பணிகளுக்குன்னு சொல்லி அவங்க சிறகடித்து பறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. என்ன ஃபீஸ் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. பசங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குன்றதுக்காக தனியார் பள்ளி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் வந்துருச்சு. இப்போ சென்னை சுற்றியே வந்து உங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. சென்னைக்குள்ளே சுற்றி பார்த்தோனால இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ன்றான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுன்றான். ஃபஸ்ட்டு வந்து மெட்ரிகுலேஷன்றான், அடுத்தது இன்டர்நேஷ்னலுக்கு போயிட்டானுங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடங்கள்ல எல்லாம் கேட்டிங்கன்னா நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நான் டீ டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு எப்படி மாணவர்களோடு தொடர்பில் இருக்கிறாங்கன்றதெல்லாம் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் யார்கிட்ட இருக்குது? பிரின்சிபல் கிட்ட இருக்குது. பிரின்சிபல் கிட்ட போய் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை ஜஸ்ட் லைக் that அவங்க க வந்து என்ன தட்டி விடும் பொழுது தான் அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த கட்டம் எனக்கு தெரிஞ்சு எட்டாம் தேதி நடக்குது. இதுக்கு முன்னாடி எவ்வளோ நடந்திருக்கும், இது விஷயங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எத்தனை பள்ளிகள் இவங்க இது மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதான் போலி என்சிசி கேம்ப்ன்றான். இப்போ சொல்கிறான் போலி என்சிசி கேம்ப் அப்படின்றான். அப்போ அந்த போலி என்சிசி கேம்புக்கு வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணது யார்? இது இதை வந்து சட்டத்திற்கு புறம்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தது யார்? இவங்களுக்கு சப்போர்ட்டாக எந்தெந்த டீச்சர்ஸ் இருந்தாங்க? இது எத்தனை பள்ளிகளில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் இது தொடர்ந்து நடந்திருக்கு? இல்லை இது கிருஷ்ணகிரியை தாண்டியும் இவங்க வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்லாம் இருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ப்ரொஃபைல் அனுப்பி காலேஜஸ்லாம் பெரிய லெக்சர்லாம் கொடுப்பாங்க. அதுவே நம்ம கிராஸ் செக் பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா அவனுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாமல் ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருக்கு முன்னாடி பேசும்பொழுது எப்படிப்பட்ட கருத்துக்களை எடுத்து சொல்லணும், மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லணுன்றலாம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாமல் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், இப்படி தெரியாமல் யாரை எடுத்துகிட்டு வந்து ஸ்கூலில் விடுறது, யாரை வந்து ஒரு தனியார் பள்ளி வளாகத்திற்குள்ளே விடுறதுன்றது தெரியாமல் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். டிரைவர் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டா, பிடி மாஸ்டர் மிஸ் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டா, நான் டீச்சிங் ஸ்டாஃப் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாலாம் கேட்டோம். ஆனால் இது உள்ள கேம்பஸில் நடந்துச்சு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வந்தவன் உள்ள இந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட இந்த குற்றவாளிகள் இப்போ பன்னிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பன்னிரெண்டு பேரையும் வந்து போக்சோ வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. போக்சோ வழக்கில் கைது பண்ணவர்கள் மீது குண்டர் சட்டத்தை போட்டு இவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் போது தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கப்படும்.
என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க சார் போக்சோ வழக்குல கைது பண்ணப்பட்ட குற்றவாளிகளுக்கு?
இல்லை, போக்சோ வழக்கை பொறுத்தவரையிலும் அது இரண்டு ஆண்டுகளுக்குள்ள அந்த வழக்கு முடிக்கணுன்றது வந்து சட்டம். குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை, அந்த prevention of sexual violence against children இல்லையா, அப்படின்னும் பொழுது இந்த குறிப்பிட்ட விஷயங்களை வந்து சம்மந்தப்படுகிறவர்கள் மீது வந்து கடுமையான தண்டனை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அதுவும் வந்து எவிடன்ஸு எல்லாத்தையும் பார்த்து தானே நீதிமன்றம் இது பண்ணுவாங்க. ஆனால் மற்ற வழக்கு மாதிரி இல்லாமல் இது இரண்டு ஆண்டு காலத்திற்குள்ளே முடிக்கணும்னு சட்டம் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்குள்ளே இந்த கேஸை முடிச்சு தூக்கி போட்டுறணும். ட்ரையலை பண்ணி ஒன்று கன்விக்ஷனு இல்லாட்டி அக்யூட்டல் அப்படின்ற மாதிரி பண்ணோம். இந்த வழக்கை பொறுத்தவரை இது ரொம்ப கவனத்தை ஈர்த்த ஒரு வழக்காகவும், இது ஒரு மோசடி பண்ணி இவங்க உள்ளே வந்ததுனாலையும் இவங்களுக்கு வந்து உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு காவல்துறை மிக வேகமாக செயல்படுறாங்க. இது மாதிரி தனியார் பள்ளிகள் வெளியாட்கள் உள்ளே வரும்பொழுது அவங்கள விசாரித்து அவங்க மீது என்ன பண்ணணும்னு கேட்டால் நடவடிக்கை எடுக்கணும், போலியான ஆட்களை கண்டறியணும். ஒரு ஏன்னா நம்ம ஒரு எஜுகேஷன் சொல்லி தர போகிறோம், அந்த இடத்துல எப் குவாலிட்டியான ஆட்களை தானே உள்ளே வைக்க முடியும். அப்போ பெஸ்ட்டாக யார் பண்ணுவா அப்படின்றவங்கள தான் கிராஸ் செக் பண்ணி உள்ளே பண்ணணும். இல்லை என்சிசி ஆஃபீஸ் நம்ம கூகுள் பண்ணாலே என்சிசி ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் சென்ட்ரல் பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் அங்கே வந்து என்னன்னு சொல்லி கேட்டு அது எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். இல்லை சென்னைக்கு யாருக்காவது சொல்லி அவங்க போய் கூட பண்ணலாம். அப்போ எந்த விதமான முடிவு ஸ்டெப்ஸுமே எடுக்காமல் ஒரு குழந்தைகளுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு அந்த பள்ளி வந்து ஒரு உதாரணமாக இருந்துச்சு. ஆகவே தான் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் எல்லாமே கைது செய்யப்பட்டுட்டு வராங்க. தொடர்ச்சியாக வந்து விசாரணை நடைபெற்றிருக்கு. DO கிட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே வந்து எங்கெங்கே இந்த மாதிரி கேம்ப் நடந்தது அப்படின்றதுக்காக கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.